கொக்கு. இக்கு கொக்கு. இக்கு கொக்கு. இங் சங்கு. இங் சங்கு. இங் சங்கு. இச்சு ஈச்சமரம். இச்சு ஈச்சமரம். இச்சு ஈச்சமரம். இஞ் ஊஞ்சல். இஞ் ஊஞ்சல். இஞ் ஊஞ்சல். இட்டு பெட்டி. இட்டு பெட்டி. இட்டு பெட்டி. இன்னு கண். இன்னு கண். இன்னு கண். இத்து கத்தி. இத்து கத்தி. இத்து கத்தி. இன் பந்து. இன் பந்து. இன் பந்து. இப்பு கப்பல். இப்பு கப்பல். இப்பு கப்பல். இம் பம்பரம். இம் பம்பரம். இம் பம்பரம். ஈ பாய். ஈ பாய். ஈ பாய். இர் வேர். இர் வேர். இர் வேர். இல் will. Will will. இவ் செவ்வந்தி. இவ் செவ்வந்தி. இவ் செவ்வந்தி. இழ் சிமிழ். இழ் சிமிழ். இழ் சிமிழ். இழ் சிமிழ். இள்ளு புள்ளிமான். இள்ளு புள்ளிமான். இள்ளு புள்ளிமான். இர் ஊற்று. இர் ஊற்று. இர் ஊற்று. இர் ஊற்று. மீன்.
மீன், மீன், மீன்.